தயவு செய்து உட்காருங்க. இரண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். பதினஞ்சு பிளஸ் அஞ்சு.
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க கமிட்டி. என்னங்க அங்கே உட்கார்ந்து பண்ணிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க.
ஏய் தம்பி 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 மொட்டை நில்லு.
எதுனா
அண்ணே எல்லாம் ஓரமா நில்லுங்க. உற்சாகப்படுத்துங்க.
தம்பி உட்காருங்க. கமிட்டியில பாதி பேர் நிக்கிறீங்க. அந்த பக்கம் ஓரமா போங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi அவரது காலை. அந்த காலைகளை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சுந்தர மாகாளியம்மன் துணையோடு ஐஎஸ்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சிற்குள் மன மணக்கின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் நாயக்கர்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் ராமு அவர்களது வேட்டையன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆ தெற்கூர் பொய்யாத்தல் துணையுடன் சிவன் வாய்ஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. குளத்தூர் நாட்டிலே காலையும் சில சிலிர்க்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தண்ணி ஒரு கேஸ் எடுத்து வெளியில வைங்கண்ணே. விளையாட்டு இருக்கவங்களுக்கு தண்ணி முக்கியம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த சுற்றிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உத்தராபதியார் உரக்கடை ராமதாஸ் கருக்காடிப்பட்டி சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பகட்டுவான்பட்டி கே செல்வராஜ் பகட்டுவார் நினைவாக எஸ் முருகேசன் முத்துக்குமார் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திமுக ஒன்றிய துணை செயலாளர் குளத்தூர் நாயக்கப்பட்டி என் அம்பிகாபதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் ஸ்ரீ சுந்தர மாகாளியம்மன் துணையோடு ஐஎஸ்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாமி ஐயா வாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர். சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ சுந்தரமாகாளியம்மன் துணையோடு ஐஎஸ்ஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை வருவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. வேகமாக அமைதியா இருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே விட்டுங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் மயக்கம் மயக்கம் சும்மா மயக்கம் தான்.
சத்துரு வாழ வைங்க, சத்துரு வாழ வைங்க.
ஒரு ஆள் பிடிச்சிருவான்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஒரத்த நாடு திமுக மேற்கொண்டிய செயலாளர் அண்ணன் செல்லா செல்லா ரமேஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் மருத்துவ மருத்துவராக கால்நடை மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் பிரசாத் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அதே திருமயம் வட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் வேணியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் ஸ்ரீ சுந்தர மாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் பிரசாத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கச்சுடல் மேனியா.
கருநிற நாயகங்களா?
மேலும் இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரத்தநாடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்ல ரமேஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எந்த மாட்டுக்கும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு வரல.
நேரங்கள்
இந்த சுற்று தான் உண்மையிலே சிறப்பான சுற்று.
மேலும் சிறப்பு பரிசாக பகத்வான்பட்டி பகவை நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் நம் சுற்றிற்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உத்தரபடியார் உரக்கடை ராமதாஸ் கருங்காலிப்பட்டி சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் இருக்கின்றார் A Manakudi S S R Solai Pandi அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்து.